வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு நான் லைக் பண்ணு, சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. சிவா மாட்டுக்கும் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது இவ்வளோ நடந்திருக்கு, நம்ம அப்பா ஒரு வாட்டி கூட எனக்காக வந்து நின்னதே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே. ஆனால் அவர் என்ன சொன்னாப்புல, இந்த வீட்டில் சிவா இருக்கிறது கூட எனக்கு பிடிக்கலன்னு சொல்கிறாங்க. உண்மை மற்றவங்களுக்கு யாருக்கும் தெரியாமல் இருக்கலாம். நான் ஆதாரம் கொடுத்தாதான் இந்திரா ராணிக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லலாம். ஆனால் அவருக்கு மனசாட்சிக்கு தெரியுமே. ஒரு வார்த்தை கூட கபிலனுக்கு கொடுக்குற முக்கியத்துவம்லாம் நான் எதுவும் கேட்கல, என்ன அசிங்கப்படுத்தாமல் இருக்கலாமே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம சிவா. நைட்டெல்லாம் தூக்கம் வராமல் நின்றுட்டு இருக்கிறப்ப இதை பற்றி தான் நம்ம உதயபெருமாளும் யோசிக்கிறாங்க. அவன் மனசுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும், உண்மையை நம்ம மறைக்கிறோன்னு அவனுக்கு தெரியும். ஆனால் ஒவ்வொரு வாட்டியும் அவனை நம்ம அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்கோமே, இது கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லி செமையாக வந்து கோவப்படுறாங்க அந்த இடத்துல நம்ம உதயபெருமாள். எனக்கு என்னையே பிடிக்கலையே அப்படின்னு சொல்லி கண்ணாடி முன்னாடி நிற்கிறாங்க. அவன் அப்படி என்ன கேட்டான் உன்கிட்ட இருந்து? அன்பு பாசம் தானே, அதை கூட உன்னால் கொடுக்க முடியலையே, சங்கரி பார்த்தா என்ன நினப்பா நம்மளை பற்றி அப்படின்னு யோசிக்கிறாங்க. அம்மாடி சங்கரி, என்னை மன்னிச்சிருமா, நான் இது மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கேன். தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தா சிவா எந்த விஷயத்தையும் கண்டுபிடிச்சிருக்க கூடாது, இது அவனோட சொந்த குடும்பம்னு எனக்கும் தெரிஞ்சிருக்கக்கூடாது, சிவாக்கும் தெரிஞ்சிருக்கக்கூடாது. தெரியாமல் இருந்திருந்த வரைக்கும் கூட சிவா நிம்மதியாக வந்து இருந்திருக்காப்புல. எனக்கு இப்போ என்ன சொல்கிறதுனே தெரியல, மன்னிப்பு கேட்குறத தவிர வேறு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு சோகமாக இருக்கிறப்ப இனிமேட்டு இந்த ரூமில் வந்து இதை பற்றி யோசிச்சுட்டு இருந்தால் சரி வராதுன்னு பால்கனி பக்கம் வந்து போகிறாங்க உதயபெருமாள். சிவாக்கும் தூக்கமே வரல. அவங்களும் இதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்மளால் அயலிக்கு கூட பிரச்சனை தான், சரி நம்ம மாட்டுக்கு வெளியில் போகலான்னு சொல்லிட்டு அப்படியே வெளியில் வந்து போகிறாங்க. நம்ம சிவா கார்டனில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஃபீல் பண்ணுறாங்க. அம்மா நான் அப்படி என்னம்மா கேட்டுட்டேன், ஏம்மா என்னை எல்லாரும் ஒதுக்கி வைக்கிறாங்க, சின்ன வயசுலேருந்து எனக்குன்னு அன்பு பாசம் ஏதாவது கிடச்சிச்சாம்மா, என்னை திட்டுறதுக்கும் அன்பு காட்டுறதுக்கும் யாருமே இல்லையேம்மா, அப்படி ஒரு உணர்வை இது நாள் வரைக்கும் நான் உணர்ந்ததே இல்லையேம்மா அப்படின்னு சிவா வந்து யோசிக்கும் போது இது எல்லாத்தையும் உதயபெருமாள் பார்க்கும்போது அப்படியே கீழே இறங்கி வராங்க. அவங்களும் ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. சிவா பக்கத்தில் இருந்துக்கிட்டு அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சிவா எதுவும் பேசாமல் அப்படி நின்றுட்டு இருக்கிறப்ப உதயபெருமாள் போகலான்னு பார்க்குறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம சிவா வந்து கேட்குறாங்க, சார் உங்களுக்கு மற்றவங்களுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்னு எனக்கு தெரியல, உண்மை உங்களுக்கு தெரியும் இல்லை, ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க? நான் உண்மையை கண்டுபிடிச்சது என் மேலே தப்பா? யதார்த்தமாக விதி இந்த போட்டை முடிச்சு சார். நான் இப்போ உங்களை சார்னு கூப்பிட்றபடி கட்டாயத்தை ஏற்படுத்திட்டீங்களே. சபையில் எல்லாரும் எப்படி சொல்கிறாங்கன்னா, கபிலன் செல்வராணி எல்லாரும் ஒன்று ஒன்று சொல்லிகிட்டு இருக்காங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் ஒன்று சொன்னீங்களே, என்னால் மறக்க முடியல. எனக்கு தெரிஞ்சிருந்து உங்களை நான் என் வாழ்க்கையில் சந்திச்சிருக்கவே கூடாது. சந்தித்ததுனால தான் இப்படியெல்லாம் வந்து நடக்குது. ஒரு வாட்டி கூட எனக்காக ஆதரவாக நிற்கணும் அப்படின்னு சொல்லி பேசணும்னு கூட உங்களுக்கு தோணாமல் போயிடுச்சுல்ல அப்படின்னு உச்சக்கட்ட கோவத்தில் சிவா வந்து ஃபீல் பண்ணி எனக்கு என்னன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என் பையன் எவ்வளோ மனசு உடஞ்சி போயிருந்தா அப்பாவாக இருக்கிற என்ன சாருன்னு கூப்பிடுவான், என்ன உங்களுக்கு பிடிக்காதாப்பா அப்படின்னு அவன் வந்து கேட்குறான். என்னால் இதுக்கு அழுகையை தவிர வேறு எந்த விதமான பதிலையும் என்னால் அவனுக்கு கொடுக்க முடியலையே, இதை விட கொடுமை வேற எதுவும் இருக்குமா அப்படின்னு யோசிக்கிறாங்க நம்ம உதயபெருமாள். அழுதுட்டா மட்டும் போதுமா? அவங்க சொல்கிறதுக்கும் நீங்கள் நடந்துக்கிறதுக்கும் ஏதாவது ஒரு வித்தியாசம் இருக்கா? இது எல்லாத்தையும் இந்திராணி மாடியிலேருந்து பார்க்குறாங்க. கபிலன் ரொம்ப நல்லவன் தான், ஆனால் அவன் பண்ணுற சின்ன சின்ன தப்பு எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்க மாட்டேங்குது. ஆனால் உதயபெருமாள் நான் இந்த விஷயத்தில் எப்படி வந்து ஏற்றுக்க போகிறேன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே யதார்த்தமாக வந்து நிற்கிறப்ப சிவா கிட்ட என்ன உதயபெருமாள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சித்திக்கு எப்படி சிவா இந்த வீட்டில் இருக்கிறது பிடிக்கலையோ அதே தான் நம்ம உதயபெருமாளும் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த வீட்டில் என்னதான் நடக்குது ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போனா அயலியும் சிவாவும் சொல்கிறது உண்மையா? ஏன் சித்தப்பா இப்போன்னு பார்த்து சிவா கிட்ட பேச போனோம், அவன் சோகமாக இருந்தால் இவருக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லி இந்திரா இது எல்லாத்தையும் பார்த்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது, சம்மந்தம் இல்லாமல் இப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை. சொல்லுங்கப்பா, நான் உங்கள் பையன் இல்லையா? எல்லாரும் இருக்கும்போது தான் நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்க, ஆனால் இப்போ கூட நீங்கள் எந்த விதமான ஒப்புதலையும் கொடுக்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்கிறப்ப இது எல்லாத்தையும் உதயபெருமாள் பேசுவாரா? என்ன சொல்வார்? தனியாக இருக்கும்போதாவது நான் தான் உன்னோட அப்பான்னு சொல்லுவாரா? சொன்னார்னா எனக்கு இந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு முடிவு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு சந்தர்ப்பமாக அமையும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம இந்திராணி அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து என்கிட்ட எந்த விதமான கேள்வியும் கேட்காத, எனக்கு பதிலே கிடையாது. என்னது சித்தப்பா ஆமான்னு சொல்லணும், இல்லை இல்லைன்னு சொல்லணும். ஆனால் கூட்டமாக இருக்கும்போது வேறு மாதிரி பேசுகிறாரு, தன்னந்தனியாக இருக்கிறப்ப அப்பாங்கிற மாதிரி தானே பேசிக்கிட்டு இருக்காப்புல அப்படின்னு யோசிக்கிறாங்க. சரி, இங்கேருந்து கேட்குறத விட கீழே போய் கேட்கலான்னு சொல்லிட்டு அப்படியே கீழே இறங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம இந்திராணி.
நான் எதுவும் உனக்கு விளக்கம் சொல்ல முடியாத இடத்துல இருக்கேன். ஒன்று தெரிஞ்சுக்க சிவா, இந்த உண்மையெல்லாம் இப்போ வெளியில் கொண்டு வந்து என்ன பிரயோஜனம் ஆக போகுது? என் குடும்பம் பிரியறதுக்கு நானே ஒரு காரணமாக அமையக்கூடாதுப்பா. இந்த வயசில் எனக்கு இன்னொரு குடும்பம் இருந்திருக்குன்னு என்னால் எப்படி ஒத்துக்க முடியும்? வாய்ப்பு இருக்கா? அப்போனா சங்கரியோட நீங்கள் சேர்ந்த வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லாமல் ஆயிடுமே. ஒத்துக்கிறதுனால என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு கேட்குறாங்க நம்ம சிவா. அதெல்லாம் சொன்னால் உனக்கு ஒன்றும் புரியாது தம்பி. அவளை தான் எதுக்கு மேலே என்ன எந்த விதமான கேள்வியும் கேட்காத, நான் போகிறேன். போங்கப்பா போங்க, இது எல்லாத்துக்கும் ஒரு நாள் விட கிடைக்க தான் போகுது அப்படின்னு சொல்லும்போது, ஒருவேளை நான் நிரந்தரமாக போயிட்டாதான் நீங்கள் ஏதாவது ஒரு முடிவு வந்து சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன என்ன வார்த்தை சொல்லிட்டேன் சிவா, நீ நல்லா இருக்கணும் தான் நான் நினப்பேன். ஆனால் அதுக்குன்னு நீ கஷ்டப்படணும் அப்படின்னு நான் எது நாள் வரைக்கும் நினச்சதே இல்லை. தயவு செஞ்சு புரிஞ்சிக்க, என்னை மன்னிச்சிரு. நான் செய்கிறதெல்லாம் தப்பு தான், இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஆனால் அதுக்குன்னு நான் உன்னை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்கவும் முடியாதுப்பா, புரிஞ்சிக்க. என் இடத்துலேருந்து பேசினா மட்டும்தான் எனக்கு தெரியுங்கிற மாதிரி சொல்கிறப்ப Ayali யதார்த்தமாக எந்திரிக்கிறாங்க. ஏஞ்ச உடனே பக்கத்தில் இருக்கிற சிவாவை காணும். என்னது சிவாவை காணும்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பார்த்தா இந்திராணி வெளியில் போகிறாங்க. என்ன இந்திராணி வெளில போகிறாங்க, ஒருவேளை சிவா எங்கே இருப்பாங்கன்னு தெரியலேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேக வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம Ayali. Ayali ஃபஸ்ட்டு குறுக்கு பாதை வழியாக அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. ஆனால் இந்திராணி இவங்களை தேடி தான் இங்கே வந்துகிட்டு இருக்காங்க. அச்சச்சோ, மாமாவும் நம்ம சிவாவும் பேசுகிறத இந்திராணி கேட்டுட்டா அதுக்கப்புறம் சங்கடமாயிடுமே, இப்போ என்ன பண்ண போகிறோம்னு தெரியலங்கிற மாதிரி உச்சக்கட்ட பரபரப்பில் வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். சீனியருக்கு முதல்ல ஃபோன் அடித்து அவரை அங்கேருந்து போக சொல்லிடுவோம், அதுதான் இருக்கிறதுல ஒரே விஷயம். சீனியர் கால் பண்ண போகிறேன், நீங்கள் அட்டன் பண்ணுங்கள் சீனியர், இந்திராணி வேற வரப்போகிறாங்க, இது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ஏற்கனவே அவங்க கபிலன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னு யோசிக்கிறாங்க.